ஒவ்வொரு காலையும் அதே அலாரம், அதே ரூட்டின், அதே வேலை, அதே சோகம். இந்த சுழற்சியில் தான் நம்மில் பலர் சிக்கியுள்ளோம். வாழ்க்கை இதுதானா என்ற கேள்வி மனதின் ஆழத்திலிருந்து கேட்கிறது. ஆனால் பதில் கிடைப்பதற்கு முன்பே அடுத்த காரியம், அடுத்த கவலை என்று மீண்டும் அந்த சுழற்சியில் மூழ்கிவிடுகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த தருணம் மாற்றத்தின் தொடக்கம். 21 நாட்கள். இது ஒரு மாய எண் அல்ல. விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு காலக்கெடு. ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க, ஒரு பழைய பழக்கத்தை உடைக்க 21 நாட்கள் தேவைப்படுகின்றன. நாம் இந்த 21 நாட்களை ஒன்றாக செலவிடப் போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய படி, ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வெற்றி. ஆனால் இன்று இந்த தருணம், இது ஒரு மாரத்தான் ஓட்டம், ஸ்பிரிண்ட் அல்ல. நாம் மெதுவாக, உறுதியாக நம்மை நாமே மீண்டும் கண்டுபிடிக்கப் போகிறோம். ஒரு நோட்புக்கும் சேனாவுக்கும் தெரியும் எனது 21 நாள் பயணம். கேளுங்கள். முதலில் உங்களுக்கு ஒரு நோட்புக் தேவை. இது உங்கள் வாழ்க்கை மாற்றத்தின் டைரி. அதில் நாம் செய்யும் ஒவ்வொரு பயிற்சியையும் உங்கள் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எழுதி பழகுங்கள். இரண்டாவதாக ஒரு வாக்குறுதி உங்களுக்காக. 21 நாட்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோக்களை பார்ப்பது, அதில் சொல்லப்படும் சிறிய பணியை செய்வது. வெறும் பார்ப்பது மட்டும் போதாது, நடைமுறைப்படுத்துவதில் தான் வல்லமை இருக்கிறது. தயாரா? நாளை முதல் நம்முடைய பயணம் தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையின் மிக அருமையான அத்தியாயத்தை எழுதப் போகிறோம். நாள் 1, காலையின் வல்லமை, the power of the morning. வாழ்க்கை மாற்றம் என்பது காலையில் தான் தொடங்குகிறது. நீங்கள் காலையில் எழுந்த விதம் முழு நாளையும் வரையறுக்கும். இன்று நாம் அலாரம் தள்ளி போடும் பழக்கத்தை உடைக்கப் போகிறோம். முதல் படி, 30 நிமிடங்கள் முன்னதாக எழுந்திருக்க திட்டமிடுங்கள். இன்றிரவு படுக்கைக்கு செல்லும் முன் அலாரத்தை 30 நிமிடம் முன்னதாக அமைக்கவும். அது கடினமாக இருந்தால் 15 நிமிடம் முன்னதாகவே தொடங்குங்கள். இரண்டாவது படி, எழுந்தவுடன் 2 கிளாஸ் தண்ணீர் குடியுங்கள். இரவு முழுவதும் உங்கள் உடல் நீரிழப்பு நிலையில் இருக்கும். தண்ணீர் உங்கள் உடல் சக்தியை திரும்ப பெற உதவும். மூன்றாவது படி, எழுந்தவுடன் போனை பார்க்க வேண்டாம். மெயில், வாட்ஸ்அப், சமூக ஊடகம் இவற்றை பார்ப்பது உங்கள் மனதை உடனடியாக குழப்பத்தில் தள்ளும். அதற்கு பதிலாக 5 நிமிடம் மௌனமாக உட்காருங்கள். மூச்சை கவனியுங்கள். திரைக்காட்சி. ஒருவர் அலாரத்தை அமைக்கிறார், தண்ணீர் குடிக்கிறார், அமைதியாக உட்கார்ந்து மூச்சு விடுகிறார். இன்றைய சவால், நாளை காலை இந்த 3 படிகளையும் பின்பற்றுங்கள். உங்கள் நோட்புக்கில் எழுதுங்கள். 30 நிமிடம் முன்னதாக எழுந்தேன், தண்ணீர் குடித்தேன், போனை தவிர்த்தேன். இந்த சிறிய வெற்றியை கொண்டாடுங்கள். சிறிய வெற்றிகள் தான் பெரிய வெற்றிகளுக்கு அடித்தளம். நாளை சந்திப்போம். நாள் 2, நோக்கங்களுடன் வாழ்தல், லிவிங் வித் இன்டென்ஷன்ஸ். நேற்று நாம் காலையின் வல்லமையை பற்றி பார்த்தோம். இன்று அந்த காலை நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்தலாம்? நோக்கங்கள் அல்லது இன்டென்ஷன்ஸ் மூலம். நோக்கங்கள் என்பது இலக்குகள் அல்ல. இலக்குகள் எதிர்காலத்தில் அடைய வேண்டியவை. நோக்கங்கள் என்பது இப்பொழுது இந்த நாளை எப்படி வாழப்போகிறோம் என்பதற்கான ஒரு திசை வேலைப்பட்டை.
உதாரணத்திற்கு, இன்று நான் அமைதியாக இருப்பேன், இன்று நான் தயவு காட்டுவேன், இன்று நான் தயாராக இருப்பேன், இன்று நான் ஒரு பக்கம் படிப்பேன். உங்கள் நோட்புக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் எழுந்தவுடன் இன்றைய தேதியை எழுதுங்கள். இன்றைய எனது நோக்கம் என்று எழுதி அதன் கீழே 3 நோக்கங்களை எழுதுங்கள். இவை மிகச் சிறியவையாக இருக்கலாம், ஆனால் இது உங்கள் மனதை தெளிவுபடுத்தும், நாள் முழுவதும் ஒரு திசையில் செல்ல உதவும். நோட்புக்கில் எழுதப்படும் நோக்கங்கள்: 1 அமைதி, 2வது பயிற்சி, 3வது குடும்பத்துடன் நேரம். இன்றைய சவால்: நாளை காலை உங்கள் 3 நோக்கங்களை நோட்புக்கில் எழுதுங்கள். மேலும் நேற்று செய்ததைப் போல 30 நிமிடம் முன்னதாக எழுந்து தண்ணீர் குடித்து போனை தவிர்த்து உங்கள் நோக்கங்களை எழுதுங்கள். இந்த 20 நிமிட காலை பழக்கம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நாளை நாம் நம் உடல் சக்தியை கட்டியெழுப்பப் போகிறோம். நாள் 3, உடலை இயக்குதல், மூவ் your body. கருத்து: உடல் உழைப்பு இல்லாமல் மன உழைப்பு இல்லை. சிறிய உடற்பயிற்சியின் முக்கியத்துவம். பயிற்சி: 15 நிமிடம் வீட்டிலேயே உடற்பயிற்சி, ஸ்குவாட்ஸ், புஷ் அப்ஸ், வயிற்று பயிற்சி அல்லது 20 நிமிடம் வேக நடை. சவால்: நாளை காலை நோக்கங்களுக்கு பிறகு 15 நிமிடம் உடலை இயக்குதல். நாள் 4, மனதை உணவூட்டுதல், ஃபீட் your mind. கருத்து: சமூக ஊடகம், நெகட்டிவ் செய்திகள் என்பது மனதுக்கு ஜங்க் ஃபுட். நாம் படிப்பதால், கேட்பதால் நம்மை உருவாக்குகிறோம். பயிற்சி: 20 நிமிடம் புத்தகம் படித்தல், சுய முன்னேற்றம், வரலாறு, பிக்ஷன் அல்லது பாட்ச் ஊக்கமளிக்கும் பேச்சு கேட்டல். சவால்: நாளை காலை படிக்க அல்லது கேட்க 20 நிமிடம் ஒதுக்கீடு செய்தல். நாள் 5, கிராட்டிடியூட் ஆட்டிடியூட், கிராட்டிடியூட் ஆட்டிடியூடு. கருத்து: நாம் என்ன இல்லை என்று பார்க்காமல் நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்று பார்ப்பது. நன்றியுணர்வு மன அமைதியை தரும். பயிற்சி: நோட்புக்கில் நான் நன்றி செலுத்துவது என்ற தலைப்பில் 3 விஷயங்களை எழுதுதல். இயக்கம், உடல் நலம், குடும்பம், உணவு. சவால்: தினமும் காலை அல்லது இரவு படுக்கைக்கு செல்லும் முன் 3 விஷயங்களை எழுதுதல். நாள் 6, டிஜிட்டல் டீடாக்ஸ். Digital detox. தொடர்ந்து ஸ்கிரீனில் இருப்பது மனதின் ஒருமுகப்பாட்டை குறைக்கிறது. பயிற்சி: ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நோ போன் டைம், ஏகா, உணவு நேரம், படுக்கைக்கு செல்லும் முன் 1 மணி நேரம். சவால்: இன்று முதல் இரவு 9 மணிக்கு பிறகு போனை ஒதுக்கி வைக்க திட்டமிடுங்கள். நாள் 7, வாரத்தை மறுபரிசீலனை செய்தல், வீக்லி ரிவ்யூ. கருத்து: முதல் வாரத்தை மதிப்பீடு செய்தல். என்ன நன்றாக செய்தோம்? என்ன சவால்? வாரத்திற்கான திட்டம். பயிற்சி: நோட்புக்கில் முதல் 6 நாட்களின் முன்னேற்றத்தை பார்த்து அடுத்த வாரத்திற்கான சிறிய இலக்குகளை நிர்ணயித்தல். சவால்: இன்று 1 மணி நேரம் எடுத்து உங்கள் முதல் வார பயணத்தை மதிப்பீடு செய்து எழுதுங்கள். நாள் 8, சுகாதாரமான உணவு முறை, ஹெல்தி ஈட்டிங் ஹேபிட்ஸ். கருத்து: நாம் உண்ணும் உணவு நம்முடைய ஆற்றல் மற்றும் மனநிலையை பாதிக்கிறது. பயிற்சி: ஒரு நாளைக்கு 3 பழங்கள், காய்கறிகள் சேர்ப்பது. 15 நிமிடத்திற்கு முன்னதாக நீர் குடிப்பது. சவால்: இன்று உங்கள் ஒரு உணவில் காலை, மதியம் ஒரு கூடுதல் பழம் அல்லது காய்கறியை சேருங்கள். நாள் 9. ஒரு முகப்பாடு, சிங்கிள் டாஸ்கிங். கருத்து: பல பணிகள் ஒரே நேரத்தில் செய்வது, மல்டி டாஸ்கிங் திறமையை குறைக்கிறது. பயிற்சி: ஒரு பணியை 25 நிமிடம் தொடர்ந்து செய்து 5 நிமிடம் ஓய்வு. சவால்: இன்று உங்கள் முக்கியமான பணியை 25 நிமிடம் தொடர்ந்து செய்ய முயற்சிக்கவும். நாள் 10. தன்னம்பிக்கையை கட்டி எழுப்புதல், பில்டிங் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். கருத்து: தன்னம்பிக்கை என்பது பிறப்பிலேயே வருவதல்ல, பயிற்சி மூலம் வருவது. பயிற்சி: கண்ணாடி முன் நின்று உங்களை பார்த்து நான் இதை செய்ய முடியும் என்று 5 முறை சொல்லுதல். சவால்: தினமும் காலையில் ஒரு நேர்மறையான உறுதிமொழியை, அஃபர்மேஷன் சொல்லுதல். நாள் 11. பணத்தை நிர்வகித்தல், மேனேஜிங் மணி. கருத்து: பணம் ஒரு கருவி, அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். பயிற்சி: ஒரு எளிய பட்ஜெட் தயாரித்தல், செலவுகளை கண்காணிக்க ஒரு ஆப் அல்லது நோட்புக் பயன்படுத்துதல். சவால்: இன்று முதல் அனைத்து தினசரி செலவுகளையும் எழுதத் தொடங்குங்கள். நாள் 12. உறவுகளை வளர்த்தல், நர்ச்சரிங் ரிலேஷன்ஷிப்ஸ். கருத்து: மனித உறவுகள் மகிழ்ச்சியின் முக்கிய அங்கம். பயிற்சி: இன்று நீங்கள் அன்பாக கருதும் ஒருவருக்கு போன் செய்து பேசுதல் அல்லது ஒரு செய்தி அனுப்புதல். சவால்: வாரத்தில் 3 நாட்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பருடன் குவாலிட்டி டைம் செலவிடுவது. நாள் 13. தியானம் மற்றும் மன அமைதி, மெடிடேஷன் அண்ட் பீஸ். கருத்து: மனதை அமைதிப்படுத்துவதற்கான கருவி. பயிற்சி: 5 நிமிடம் மௌனமாக அமர்ந்து மூச்சை கவனித்தல். சவால்: தினமும் 5 நிமிடம் தியானம் செய்ய முயற்சிக்கவும். நாள் 14. நடுநிலையான மதிப்பீடு, மிட் பாயிண்ட் எவாலுவேஷன். கருத்து: 2 வாரங்களின் முன்னேற்றத்தை மதிப்பீடு. பயிற்சி: என்ன பழக்கங்கள் பதிந்தன, எது கடினம், அடுத்த வாரத்திற்கான திட்டம். சவால்: இன்று உங்கள் 14 நாள் பயணத்தின் விரிவான மதிப்பீட்டை எழுதுங்கள். நாள் 15. இலக்குகளை நிர்ணயித்தல், கோல் செட்டிங். கருத்து: ஸ்மார்ட் இலக்குகள், specific, measurable, achievable, relevant, time bound. பயிற்சி: 1 மாதம், 6 மாதம், 1 வருடம் கால இலக்குகளை எழுதுதல். சவால்: உங்கள் முக்கிய 3 வருட இலக்குகளை எழுதுங்கள். நாள் 16. தாமதிப்பதை நிறுத்துதல், ஸ்டாப் ப்ரோக்ராஸ்டினேட்டிங். கருத்து: தாமதம் ஏன் ஏற்படுகிறது, அதை சமாளிக்கும் முறைகள். பயிற்சி: 2 நிமிட விதி, 2 நிமிடத்தில் முடிக்கக்கூடிய எந்த வேலையையும் உடனடியாக செய்தல். சவால்: இன்று நீங்கள் தள்ளி போட்ட ஒரு சிறிய வேலையை உடனடியாக செய்யுங்கள். நாள் 17. புதிய திறமை கற்கத் தொடங்குதல், Start learning a new skill. கருத்து: மூளை எப்போதும் புதியதை கற்க வேண்டும். பயிற்சி: ஒரு புதிய மொழியை கற்க ஆரம்பித்தல், ஒரு இசைக்கருவி அல்லது ஒரு ஆன்லைன் பயிற்சி. சவால்: இன்று நீங்கள் கற்க விரும்பும் ஒரு திறமையை பற்றி ஆராய்ச்சி செய்யுங்கள். நாள் 18. தன்னை பற்றி கவனித்தல், செல்ஃப் அவேர்னஸ். கருத்து: நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள் ஏன் வருகின்றன? பயிற்சி: ஜேர்னலிங். உணர்ச்சிகள் வந்தால் அதை நோட்புக்கில் எழுதுதல். சவால்: இன்று உங்கள் உணர்ச்சிகளை கவனித்து அவற்றை எழுத முயற்சிக்கவும். நாள் 19. கருணை மற்றும் தன்னை மன்னித்தல், கம்பேஷன் அண்ட் செல்ஃப் ஃபர்கிவ்னஸ். கருத்து: தவறுகள் நடக்கும். தன்னை மன்னிக்க கற்றுக்கொள்ளுதல். பயிற்சி: நீங்கள் செய்த ஒரு தவறுக்காக தன்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். சவால்: இன்று உங்களுக்காக ஒரு கருணை நிறைந்த செய்தியை நோட்புக்கில் எழுதுங்கள். நாள் 20. வாழ்க்கை mission statement, life mission statement. கருத்து: உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பயிற்சி: எனது வாழ்க்கையின் நோக்கம் என்று தொடங்கி ஒரு குறுகிய வாக்கியம் எழுதுதல். சவால்: உங்கள் வாழ்க்கை மிஷன் ஸ்டேட்மெண்டை வரையறுக்க முயற்சிக்கவும். நாள் 21. பயணத்தை கொண்டாடுதல் மற்றும் முன்னோக்கி, celebrating the journey and moving forward. முதல் 20 நாட்களின் ஹைலைட்ஸ் விரைவாக தெரியும். முடிவில் ஒருவர் முகத்தில் திருப்தியான புன்னகை. 21 நாட்கள் நீங்கள் செய்தீர்கள். இந்த பயணத்தின் கடைசி நாள், ஆனால் உங்கள் புதிய வாழ்க்கையின் முதல் நாள். இன்றைய பணி மூன்று விஷயங்கள். பாராட்டு, உங்களை பாராட்டுங்கள். இந்த 21 நாட்கள் சுயநெறி, உறுதிப்பாடு, தன்னம்பிக்கை தேவைப்படும். நீங்கள் அதை செய்து காட்டியிருக்கிறீர்கள். உங்கள் நோட்புக்கை திறந்து முழு 21 நாள் பயணத்தையும் பாருங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள்? எந்த பழக்கங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிட்டன? திட்டம்: இனிமேல் இந்த 21 நாட்கள் ஒரு அடித்தளம். இனி இந்த பழக்கங்களை வைத்துக்கொண்டு நாள் 15இல் நிர்ணயித்த உங்கள் இலக்குகளை நோக்கி நகர வேண்டும். வாழ்க்கை மாற்றம் என்பது ஒரு இலக்கு அல்ல, ஒரு பயணம். சில நாட்கள் நன்றாக இருக்கும், சில நாட்கள் சவாலாக இருக்கும். ஆனால் இனி உங்களிடம் அந்த கருவிகள் இருக்கின்றன. காலை பழக்கம், நோக்கங்கள், நன்றியுணர்வு, உடற்பயிற்சி, தியானம், இவை அனைத்தும் உங்கள் கருவிப்பெட்டியில் இருக்கின்றன. இந்த வீடியோ தொடர் முடிகிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கையின் அருமையான அத்தியாயம் இப்போதுதான் தொடங்குகிறது. நீங்கள் இந்த மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள். இனி அதை வளர்த்தெடுக்கவும். உங்கள் வாழ்க்கையின் ஆசிரியர் நீங்களே. நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து முன்னேற்றுங்கள்.